பழைய சோறு அந்த பிக்கினிக்கு அடுப்பில் போட்டுறேன்.
முட்டை முட்டை விடுது. மம்மி என்ன செய்கிறீங்க?
வாங்க, இன்னைக்கு வந்து muttai kulambu வைக்க போகிறேன்.
ஆ, என்ன?
இன்னைக்கு சட்டு புட்டுன்னு இதுதான் அவசரமான குழம்பு வைக்கலாம்.
ஆ, டைம் ஆயிடுச்சா?
டைம் ஆயிடுச்சு. புள்ள பாப்பா வந்துட்டா, அதனால் லேட்டு கொஞ்சம் தூங்கிட்டேன்.
ஆ, ஏன் லேட்டு?
காலையில் கொஞ்சம் பழையது சாப்பிட்டேன்.
ஆ ஆ ஆ, வரகு சாதம்.
என்ன பழையதுன்னு கேளு, வரகு பழையது. அதனால் அதை சாப்பிட்டதும் அப்படியே போதை ஆயிடுச்சு.
ம் ம், போதை ஆயிடுச்சு.
அதனால் டக்கு ஒரு தூயமல்லி அரிசி சாப்பாடு வச்சாச்சு.
ஓகே. ஆ ம்,
இப்போ வந்து என்ன செய்கிறோம், அடுப்பை பற்ற வச்சுட்டு சட்டி அதில் போடுறோம். இப்போ வந்து muttai kulambu ஆப்பத்துக்கு மாவு அரைக்க போகிறேன்.
இப்போ வந்து muttai kulambu மட்டும்தான். ஆ, ஆப்பத்துக்கு மாமா. ஆ, இப்போ அளவுலாம் இருக்கா?
நாளைக்கு அதை காட்டுறேன். அளவெல்லாம் இருக்குது.
ம்,
அதனால் எண்ணெயை ஊற்றிக்கிறோம்.
வெங்காயம் தக்காளிலாம் அரிஞ்சிட்டிங்க.
அனைத்தும் அரிஞ்சாச்சு. இந்த ஒரு வெங்காயம், தக்காளி, இது வந்து மல்லித்தழை வதக்கும் போது கொஞ்சம் போட்டுக்குவேன்.
ம் ம், சரி.
அப்புறம் இறக்கும் போதும் கொஞ்சம் போடுவேன்.
ம், இருங்க, எங்கே வேகமாக போகிறீங்க? இதெல்லாம் யார் போடுவா?
இந்த இது வந்து மசாலா வகைரா
வகைரா எந்த வகைரா?
மசாலா, இது பட்டை வகைரா, பட்டை வகைரா, பட்டை வகைரா, பட்டை வகைகள் அரைச்சா இது மசாலா.
பட்டை வகைரா, மசாலா பட்டை வகைகள். என்ன சொல்லுங்க? பட்டை வகைகள்.
பட்டை வகைகள்
சரி, அதாவது பிரிஞ்சி இலை, பட்டை, கிராம்பு, ஏலக்காய்,
அதோட குடும்பம், அதோட குடும்பம்.
அதோட குடும்பம், கல்பாசி, ஏலக்காய் எல்லாம் போட்டிருக்கீங்க.
கருப்பாசி, ஏலக்காய், கருப்பு ஏலக்காய், வெள்ளை ஏலக்காய், பச்சை ஏலக்காய், எல்லா ஏலக்காவும்.
அதுலேயே ஜாதி பிரித்து வச்சுருக்காங்க.
ஆமாம், அது பல வகையெல்லாம் இருக்கு.
ஜாதிக்காய், ஏலக்காயிலே கருப்பு ஏலக்காய், வெள்ளை ஏலக்கான்னு.
வெள்ளை ஏலக்காய், திப்பிலிலே அரிசி திப்பிலி, கண்ட திப்பிலி இருக்குல்ல, அதை போட்டோமா.
ஓகே ஓகே. ம்
இதில் வந்து இந்த வெங்காயத்தை போடுறோம்.
ம்
அப்படியே கூட்டி குழப்பி தாளிக்காமல் வச்சாலும் குழம்பு தான்.
ம்
தேவைக்கேற்ற உப்பு.
ம்
சட்டு புட்டுன்னு பார்த்தோம்னா இந்த muttai குழம்பும் நண்டு குழம்பும் சீக்கிரம் வச்சிடலாம் தெரியுமா.
ம்
இப்போ வந்து தக்காளி இறக்கிக்கிறோம்.
ம்
இறக்குறோம் அந்த எண்ணெயில் இறங்கிக்கிறோம்.
ம்
சத்த நேரம் மூடி போடுறோம்.
ம்
இப்போ வந்து இதை திறந்து பார்ப்போம். வதங்கிருக்கும். வதங்கிருச்சா?
ம் ம்
இதில் வந்து ஒரு டீஸ்பூனு இஞ்சி பூண்டு விழுது போட்டோமா.
ம் ம்
இந்த கொத்தமல்லி தலையில் போட்டுக்கிறோம்.
ம் ம்.
மஞ்சத்தூள்,
ம்.
மிளகாத்தூள்.
குழம்பு மிளகாத்தூளா?
ஆமாம், குழம்பு மிளகாத்தூள். இதில் வந்து இந்த மசாலா போட்டுக்கிறேன், சிக்கன் மசாலா.
ம். என்ன மசாலா? ஓகே.
வந்து இது என்ன தண்ணி?
ம். ம்.
கழனி தண்ணி.
ம்.
போதும். என்னடா அம்மா கழனி தண்ணியிலேயே வைக்கிறான்னு நினைக்காதீங்க. கழனி தண்ணி அவ்வளோ டேஸ்ட்டு கொடுக்கும்.
ம்.
தேங்காய் இல்லைன்னா கூட பரவாயில்ல, நல்லாயிருக்கும்.
ம்.
அப்புறம் ஒரு
திம்முருட்டி குடும்பம், திம்முருட்டி குடும்பம்.
ஆமாம், திம்புருட்டி குடும்பம்.
திம்புருட்டி, திம்புருட்டி கிடையாதுமா, அது தின்னுருட்டி.
இன்னொரு தின்னுருட்டி, தின்னு உருட்டுறது.
தின்னு உருட்டி.
ஆமாம் ஆமாம். கொதிச்சுக்கடா, கிட்டு கிட்டு கிட்டுன்னு கொதிச்சு வந்துடு.
ம்.
என் பேத்தி குளிச்சுட்டு வரதுக்குள்ள சாப்பாடு ரெடி ஆகிடும். இந்த பாரு, இந்த
வந்து சாப்பாடு ரெடி. ம். இப்போ என்ன செய்ய போறீங்க?
இப்போ வந்து எதா இருந்தா இதை நாட்டாம தீர்ப்பை மாற்றி சொல்லு.
இந்த தோலில் இந்த நாட்டாம துண்டை எடுத்துருங்க.
இந்தா வச்சுட்டேன். ஆப்பத்துக்கு ஒரு அரிசி, ஒரு டம்ளர் பச்சரிசி, ஒரு எதா எவ்வளோதா இருந்தாலும் சரிதான்.
ம் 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 ம்
ஒரு டம்ளர் பச்சரிசி, ஒரு டம்ளர் புழுங்கரிசி, சாப்பாட்டு அரிசியோ இட்லி அரிசியோ போட்டுக்குங்க.
ம் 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 ம்.
அதை ஊற வச்சு எடுத்ததும் இந்த ஊறி களி எடுத்துட்டோமா, இது எவ்வளவு அரிசி இருக்கோ அதை ஒரு கப்பில் கொட்டி அளவாக எடுத்துக்கணும்.
சொல்லுங்க. ஆ. ம். ம். ஊறினதுக்கு அப்புறம்.
ஊறினதுக்கு அப்புறம் எடுத்துக்கிட்டு அதே அளவுக்கு சாதம், பழைய சாதம், பழைய சாதத்தை போட்டு இது வந்து பாரு, இது வந்து உளுந்து, கா டம்ளர் உளுந்து.
ம். ம். என்ன? ஆ. ம். ம். ம்.
இது 2 டம்ளர் அரிசி, கா டம்ளர் உளுந்து.
ம்.
இதை வந்து இது முன்னாடி போட்டுக்கிறோம்.
ம். உளுந்து வந்து 1/4 டம்ளர்.
கால் டம்ளர் கால்.
2க்கு 1/4. ம். ஒன்றா போட்டு அரைச்சிடலாமா?
ஆமாம், ஒன்றா போட்டு எல்லாத்தையும் ஆமாம் போட்டு விட்டுருவோம்.
ஆ. அரிசி சாப்பாடு எல்லாமே கொஞ்சம் கொஞ்சம் ஒன் பை ஒன்னாக போடணும். ஆ. உளுந்து நல்லா கொஞ்சம் நேரம் ஓட விட்டு உடஞ்சோடனே அரிசி போட்டுடலாமா?
ஆமாம் ஆமாம், அரிசி போட்டு இப்போ வந்து ஊற வச்ச அரிசியை போட்டுக்கிறோம்.
ஓகே. ம். ம்.
உளுந்தோடய சேர்த்து போட்டோம். இது வந்து பழைய சோறு,
ம். காட்டுங்க. ஆ.
பழைய சோறு.
ம். அதையும் இதுலேயே போட்டுற வேண்டியதான். ம்.
ஆமாம், அதிலே போட்டணும். போட்டால் நல்லா நைஸாக அரைக்கணும். கண்ணுக்கு மையறாப்புல அரைக்கணும்.
கண்ணுக்கு மைய விடுறாப்புல அரைக்கணும்.
கண்ணுக்கு மையழகு.
ரொம்ப பயங்கரமான பாட்டா இருக்கே.
ஆமாம்,
ம்.
இதை மூடிக்கிறேன். அது பாட்டுக்கு ஓடட்டும்.
ஓகே.
ஓட்டம். நம்ம போய் இங்கே வந்து கேஸு தீர்ந்து விட்டது.
இங்கே என்ன?
திடீர் அடுப்பை போய் எடுத்துகிட்டு வருவோம்.
ஆமாம், கைவசம் நமக்கு அடுப்பு இருக்கு.
ஆமாம்
என்னது ஹரி பரின்னு சமைக்கும் போது தான் இந்த கேஸ் எல்லாம் தீர்ந்து போகும்.
ஆமாம், பெரிய அடுப்பு தீர்ந்து போச்சு.
எடுத்துருவாங்க, எடுத்துருவாங்க. ஆ.
அதனால் சட்டு புட்டுன்னு ஒரு அடுப்பு வச்சுருப்போம்ல.
பிக்னிக் அடுப்பு.
ஆமாம், பிக்கினிக் அடுப்பா, அந்த பிக்கினிக் அடுப்பில் போட்டுடலாம்.
ஆ. ஆமாம். டைட்டிலே வந்து கேஸ் தீர்ந்து போனதுனால் பிக்னிக் அடுப்பு ரெடி.
ஆமாம், ரெடி.
அது பாட்டுக்கு நல்லா தலைப்புள்ளன்னு கொண்டு வைக்கிட்டேன்.
ம்.
தலைப்புள்ள கொட்டையே தலைப்புள்ள கட்டையே இறக்குடா குழம்புன்னு
சென்சார் கட்டு தான் போடணும் உங்களுக்கு.
கட் பண்ணி
நாங்க ஒன்றும் சொல்லலைங்க, அம்மா தான். ஐயோ ஐயோ,
பகவானே.
வாய் ரோலிங் ஆகுது. எதுக்கு தேவையில்ல பேசிக்கிட்டு? தலை புள்ள கட்டையா காணா கோணா கிடையாது.
தலைப்புள்ள கட்டையா
ஆண்டவா, இந்த குடும்பம்
கண்ணுல வேற வேர்வை விட்டுருச்சு பாப்பா.
கண்ணு வேர்க்குதா?
வேர்க்குது இல்ல என்னன்னு தெரியல, வேர்க்குதுல.
ம். சரி, muttai kulambu ready ஆகுது.
muttai kulambu ready ஆகுது.
அப்புறம் appam maavu ரெடி பண்ணிட்டீங்க.
appam
அது வந்து என்ன பண்ணுவீங்க? இதை அரைச்சி எடுத்து
இதை அரைச்சி உப்பு போடாம அப்படியே மூடி வச்சிருவோம்.
ஆ ஆ
நாளை காலையில உப்பு போட்டு கொஞ்சோண்டு ஆப்ப சோடா உப்பு போடுவோம்.
காலையில் போடணும்.
காலையில தான் கரைப்போம்.
ஆ, அப்போ அந்த வீடியோ தனியாக காட்டுவீங்களா?
appam ஊற்றும் போது. ஆமாம் ஆமாம்,
appam ஊற்றுற வீடியோ. சரி, இப்போ மாவு அரைக்கிறது தான்.
மாவு அரைக்கிற வீடியோ மட்டும்தான். அது ஆப்பம்னா சும்மாவா?
சரி சரி, புளிக்கணும்ல.
உடனே அரைச்சி உடனே போடுறது இல்லை.
சரி, இந்த பகவான் கொதிக்கிறாருன்னு நினைக்கிறேன்.
அது நல்லா நல்லா கொதிக்கட்டும்.
முட்டையை உடச்சி ஊற்றிடலாம்.
கல் தெரியுமா உனக்கு? பனங்கல், தென்னங்கல்.
ஆ ஆ
இந்த கல் கொஞ்சம் ஊற்றுவாங்க புளிக்கிறதுக்கு. இப்போ என்ன ஈஸ்ட்டு ஊற்றுறீங்க?
ஈஸ்ட் ஊத்துறியே, பவுடர் சோடாப்பு போடுறோம்.
ஆ, சோடா போடுறோம்.
அப்போல்லாம் வந்து பனங்கல் ஓல்டு உங்களுக்கு வந்து ஈஸ்ட் அது புளிக்க வைக்கிறதுக்கு.
பனங்கல். ஆமாம் ஆமாம்.
ம்.
ஆப்பத்துக்கு போட்டோம்னா பனங்கல் கொஞ்சோண்டு வாங்கிட்டு சொல்லுவாங்க.
ஆ ம்
யார்ட்டாச்சும் விட்டு பனங்கல் கொஞ்சோண்டு வாங்கிட்டு சொன்னால் அதை ஊற்றி கரைச்சி வச்சுருவாங்க.
ம். Super super.
காலையில் வச வச வசன்னு வரும்.
ம்
அதில் சர்க்கரை appam வேறு, சாதா appam வேறு, நல்லாயிருக்கும்.
ம்
கொதிக்குதா?
ம். ஏதோ இந்த அடுப்புலாம் வச்சிருக்கிறதட்டு நமக்கு ஆபத் பாந்தம்.
ஆமாம். அப்பைக்கப்ப அப்பைக்கப்ப எல்லாத்தையும் எக்ஸ்ட்ரா ஒன்று வச்சுக்கணும். முட்டை உடச்சி ஊற்றும்போது சிம்பிளாக வச்சுக்கணும்.
இல்லைன்னா முட்டை கரைஞ்சிரும்.
வேகமாக வச்சோம்னா கரைஞ்சிரும். அப்படியே மஞ்சள் வெள்ளைக்கருவு திக்காளுக்கு ஒன்றா போகும்.
ம். கேக்கு கேக்காக வராது அப்புறம்.
இது கேக்கு இது அப்படின்னு கேக்கு கேக்கா வரும்.
ம். அப்படியே மூடி வச்சிடணுமா?
ஆமாம், அப்படியே மூடி வச்சுட்டு ஒரு 5 நிமிஷம் சென்று ஒரு பரட்டணும்னா அப்படியே கேக்கு கேக்காக இருக்கும்.
ஆ ம், பரட்டி. ம்.
அப்படியே.
ஓகே, அவ்வளோதான் muttai kulambu.
அதான் muttai kulambu ready.
ம். ரெடியா?
Ready ready.
ம்.
இப்போ பாரு, கேக்கு மாதிரி வரும் பாரு.
ஏய், முட்டை முட்டை விடுது.
முட்டை முட்டை விடுது.
ம். ஆ, அப்படியே பரட்டி விடணுமா?
ஆமாம்,
அவ்வளோதானா?
அவ்வளோதான். இப்போ ரெடி ஆயிடுச்சுமா.
ம்.
muttai kulambu ready.
ம்.
கொத்தமல்லி தலையை தூவி விட்டு நிப்பாட்டிக்க வேண்டியதுதான்.
ம்.
கிள்ளி போட்டு அப்படி ஒரு முறுக்கு முறுக்கி கிள்ளி இருந்து அவ்வளோதான். இன்றைக்கி வந்து appam maavu அரைக்கிச்சிருக்கோம், muttai kulambu, தூயமல்லி சாதம்.
ம். ம். ம்.
அவ்வளோதான். அந்த பேர்
ம்.
தூயமல்லி சாப்பாடு.
சூப்பர். ம்.
ஸோ அதுதான் இன்றைக்கி இதெல்லாம் செஞ்சாச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன்.
ம்.
உங்கள் வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா நிறையா சப்போர்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள்.
ம். ம்.
இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா எல்லாரும் எங்களுக்கு நிறைய சப்போர்ட் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். பாய் பாய்.
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
அவ்வளோதான்.